நாட்டிலேயே முதன் முறையாக பத்மாவதி தாயாரின் கோவில் அவர் குடிகொண்ட திருச்சானூருக்கு வெளியே சென்னையில் அமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இந்த கோவிலில் சிறப்பம்சங்களை சொல்கிறது இந்த செய்தி தொகுப்பு. சென்னை தியாகராய நகரில் ஜிஎன் செட்டி சாலையில் அமைக்கப்பட்டுள்ள பத்மாவதி தாயார் கோவில் மன்னர் கால முறையில் கற்களை கொண்டு கட்டப்பட்டுள்ளது. மொத்தமுள்ள 6 கிரவுண்ட் நிலத்தில் 3 கிரவுண்டில் பஞ்சரத்ன ஆகம விதிகளின்படி கோவில் கட்டப்பட்டுள்ளதாக நிர்வாகம் தெரிவித்துள்ளது. மீதமுள்ள நிலத்தில் மண்டபம், மடப்பள்ளி, புஷ்கரணி, வாகன நிறுத்துமிடம் போன்றவை அமைந்துள்ளன. வடக்கு திசையை நோக்கி அமைந்துள்ள இந்த கோவிலின் உள்ளே நுழைந்ததும் இடதுபுறம் சின்ன புஷ்கரணி உள்ளது. அதற்கு அருகில் துவார பாலகேஷி அம்மன் சன்னதி உள்ளது. இங்கு 2 அம்மன் சிலைகள் உள்ளன. அங்கு வழிபட்ட பின்னர் கோபுர தரிசனத்தை காணலாம். 3 நிலைகள் கொண்ட ராஜகோபுரம் பாஞ்சராத்திர ஆகம விதிப்படி கட்டப்பட்டுள்ளது. இதில் கலைநயமிக்க சிற்பங்களும் உள்ளன. கோபுரத்தை தரிசித்துவிட்டு உள்ளே சென்றதும் கருவறையில் வடக்கு திசை நோக்கி பத்மாவதி தாயார் வீற்றிருக்கும் அழகை காணலாம். இந்த பத்மாவதி தாயார் சிலை திருச்சானூர் பத்மாவதி தாயார் ஆலயத்தில் உள்ளதைப் போலவே பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. தாயார் சிலை 4.5 அடி உயரம், 3 அடி அகலம் கொண்ட ஒரே கல்லில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஜலவாசம், தானியவாசம், மூலிகை மற்றும் பாலாபிஷேகம் செய்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்டு ஆகம விதிகளின்படி தாயாரின் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இந்த கோவிலில் தாயாருக்கு தினமும் காலை, மதியம், மாலை 3 கால பூஜைகள் நடத்தப்படும் என கோவில் நிர்வாகம் தெரிவித்துள்ளது. கருவறையின் முன்புறம் தாயாரின் காவல் தெய்வங்களான வனமாலி, பலாக்கினி உள்ளனர். தாயார் கருவறைக்கு பின்புறம் மடப்பள்ளியும் தாயார் அணியக்கூடிய அணிகலன்கள் வைப்பதற்கு தனி அறையும் அமைக்கப்பட்டுள்ளது. கருவறை எதிரே பலிபீடம் அமைக்கப்பட்டுள்ளது. கோவில் வளாகத்தில் ராமானுஜர், விஸ்வசேனா சிலைகளும் இடம்பெற்றிருக்கின்றன. கோவில் கருவறையின் கோபுரம் தங்க நிறத்தில் பிரகாசிக்கிறது. கோவிலின் பின்பகுதியில் மடப்பள்ளி வழியாக வந்து கொடிமரத்தையும் சுற்றி வந்து வழிபடலாம். கோவில் வளாகத்தில் பக்தர்கள் வசதிக்காக 3 வேளையும் 3 விதமான அன்ன பிரசாதங்கள் வழங்கப்படும் என்றும் குடிநீர் வசதி, கழிப்பறை வசதியும் செய்யப்பட்டுள்ளதாகவும் நிர்வாகம் கூறியுள்ளது. கோவிலுக்கு வரும் பக்தர்கள் தங்களது மன நிம்மதிக்காக கோவில் வளாகத்தில் அமர்ந்து இறைவனை நினைத்துச் செல்வது வழக்கம். இதற்காகவே அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பக்தர்கள் வளாகத்தில் அமர்ந்து தியானம் செய்வதற்கும் இடவசதி உள்ளது. கோவில் அமைந்துள்ள இந்த நிலம் பழம்பெரும் நடிகை காஞ்சனாவுக்கு சொந்தமானது என்றும் அவர் இந்த நிலத்தில் தாயார் சன்னதி அமைக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டு நிலத்தை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு தானமாக கொடுத்தார் என்றும் கோவில் நிர்வாகம் கூறியுள்ளது. திருச்சானூர் வரை செல்ல முடியாதவர்களுக்காக சென்னையிலேயே தாயாரின் கோவிலை உருவாக்க நடிகை காஞ்சனா விருப்பம் தெரிவித்தாராம். அதன்படியே தற்போது திருப்பதி தேவஸ்தானம் சார்பில் புதியதாக சென்னையில் 15 கோடி ரூபாய் செலவில் பத்மாவதி தாயார் கோவில் கட்டப்பட்டு கும்பாபிஷேகமும் நடத்தப்பட்டிருக்கிறது. இனி வெங்கடேச பெருமாள் பத்மாவதி தாயாரை சென்னையிலேயே பக்தர்கள் தரிசிக்கலாம்.